காய்ஸ், நான் தான் உங்க கொட்டா கொளுத்தி. வாங்க ஷோ பக்கம் உள்ள போகலாம். Welcome to great Kirikalan show. இவர் தான் கிருகிரு குறுகுரு பாண்டி. வந்தது வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன பண்ண போறேனோ, இவன் நான் எப்படி தப்பிக்க போறோம்? ஐயா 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 சேகரே, அப்படியா கொஞ்சம் போ சாமியே. ஸ்வீட் வந்து போதும், அந்த மிஷினுக்கா போ சாமியே. ஐ, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்டை சிக்கிறாளா சாமி? எப்பா சேகரே, அங்க என்ன பண்ற? இப்படிக்கா கொஞ்சம் வா சாமியே. ஐயா ஐயா ராசா, நான் சரி போ சாமியே. வித்தா காமிச்சது போதும். சிரிக்காதடா பல்லு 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 பையா. போ சாமியே, போ போ.
என்ன பொழப்பு, மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான், நாளைக்கு கழிச்சு.
ஐயா ஐயா சேகரு, நீ நாளை கழிச்சு மூட்டை தூக்கி தான் போவ, எனக்கு தெரியும். நீ வந்துட்டு போய் வேலையை பாரு. நான் சேகரு கூப்ப பேருக்குவா?
யார 10 நேரம் சொன்னா லவரு, நீ தான் கூப்ப பேருக்கு போற.
சரி சேகரு, டென்ஷன் ஆகாதவா. மேகலை பார்த்துட்டு வரலாமா? பின்னாடியே வா சேகரு, காமிக்கிறேன்.